உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி அத்தியாயம் 31. அஸ்வின் ஆஷிரா இருவரின் ரிசப்ஷன் பெங்களூரில் நடத்த வேண்டும் என்று ஏற்கனவே முடிவெடுத்ததால் அனைவரும் அவர்கள் திருமணம் முடிந்த மறுநாள் மாலையே கிளம்பினர். ராஜாத்தி பாட்டியோ ஒரு வாரமாவது தங்களுடன் மணமக்கள் தங்க வேண்டும் என்று கட்டளையிட ஆசிராவுக்கும் அந்த ஊரில் இருந்து பிடித்திருக்கவே மற்ற அனைவரும் சென்றனர். பெங்களூர் வந்ததும் தர்ஷினி அங்கே நடந்த அனைத்தையும் மூச்சு விடாமல் மகிழ்ச்சியோடு நந்துவிற்கு சாப்பாடு பரிமாறியவாறே கூறினாள். தன் தங்கை கூறியதையும் அவள் காட்டிய வீடியோ அனைத்தையும் நந்து பார்த்து கொண்டிருக்க யுவாவோ தலையில் கை வைத்து கொண்டு டைனிங் டேபிளில் அமர்ந்திருந்தான். என்னாச்சு குட்டிமா, யுவா ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கான் என்று நந்து கூறியதற்கு பிறகே தான் யுவாவிற்கு சாப்பாடு போடாததை நினைத்தாள். சாரி யுவி என்றவாறு அவன் பிளேட்டில் சாப்பாடை வைக்க சாப்பிட்டு முடித்து எழுந்து குட் நைட் சொல்லிக்கொண்டு மாடிக்கு ஏறினான் நந்தகுமரன். நந்து சென்றதும் தர்ஷினியை இழுத்து மடியில் அமர வைத்த யுவா, உங்க அண்ணனை பார்த்ததும் என்ன மறந்துட்டேல்லடி கேட்க, அப்படியெல்லாம் இல்லை யுவி, முதல்ல விடு, யாராவது வரப்போறாங்க என கூறி முடிக்கும் முன்னே நர்ஸ் வர அவனிடம் இருந்து எழுந்து நின்றாள். அவருக்கும் தனக்கும் ஒதுக்கப்பட்ட அறைக்கு செல்ல யுவியை கண்டு முறைத்தவாறு தன் அறைக்கு நுழைந்தாள் தர்ஷினி. அதன் பின் நாட்கள் நகர அஸ்வின் ஆஷிராவின் ரிசப்ஷன் பிரம்மாண்டமாக ஹோட்டலில் நடைபெற யுவா இருவருக்கும் பரிசாக ஹனிமூன் டிக்கெட் கொடுத்தான். மறுநாளே இருவரும் ஹனிமூன் கிளம்ப தங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ மற்ற அனைவரும் அவரவர் வேலையை பார்க்க ஆரம்பித்தனர். நாட்கள் மாதங்களாக கடந்து ஓடிக்கொண்டே இருக்க நந்து மீராவின் மேல் வைத்த பாசம் ஒவ்வொரு நொடியும் அதிகரித்ததே தவிர கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அவள் கண்டிப்பாக தன் பேச்சை கேட்பாள் என்ற நம்பிக்கையில் தினமும் காலையிலும் மாலையிலும் ஏதேதோ பேச, இதற்கிடையில் அடிக்கடி கர்ப்பிணியாக இருக்கும் ஆஷிராவும் வந்து அவளை பார்த்துவிட்டு சென்றாள். யுவா தர்ஷினி இருவரின் காதலுக்கும் யாருக்கும் தெரியாமல் முடிவில்லாது வளர்ந்து கொண்டே வர முதல் வருடம் முடிந்து இரண்டாம் வருடம் தன் படிப்பை தொடர்ந்து கொண்டிருந்தாள் சுதர்ஷினி. விடுமுறை நாட்கள் இருவரும் மட்டும் தனியாக ஊருக்கு செல்ல பெரியவர்கள் வந்து அடிக்கடி சமீராவை பார்த்துவிட்டு சென்றனர். நந்து சமீராவின் திருமணம் முடிந்து ஒரு வருடம் முடிந்திருக்க அன்று அவர்களின் திருமண நாள் என்பதால் அனைவருக்கும் என்ன செய்வது என தெரியாமல் மௌனமாக இருவருக்கும் வாழ்த்து கூறினர். சமீரா என்றாவது ஒரு நாள் விழிப்பாள் என்ற நம்பிக்கையில் காத்திருந்தனர். அஸ்வின் ஆஷிரா இருவரின் வாழ்க்கையும் சந்தோஷமாக செல்ல தங்களுக்காக இந்த பூமியில் பிறக்கப் போகும் ஜீவனுக்காக ஆவலாய் காத்திருந்தனர். அந்த நாளும் நெருங்கிக் கொண்டே வர திடீரென்று ஆஷிராவுக்கு வலி எடுக்க மருத்துவமனையில் அட்மிட் செய்து அஸ்வினுக்கு சுலோச்சனா அழைத்து கூறினார். அடுத்த நொடி அஸ்வின் குடும்பத்தார் அனைவரும் மருத்துவமனைக்கு வருகை புரிந்தனர். அஸ்வினோ பதட்டத்தோடு வெளியே காத்திருக்க சிவரஞ்சினி தன் மகனுக்கு ஆறுதல் கூற பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகு பெண் மகவை பெற்றெடுத்தாள் ஆஷிரா. சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்வின் சந்தோஷமாக கூற அவர்களை காண யுவா, தர்ஷினி, நந்து மூவரும் மருத்துவமனை வந்தனர். அங்கிருந்த அனைவருக்கும் அஸ்வின் இனிப்பு கொடுத்து கொண்டிருக்க, அஸ்வின் அண்ணா வாழ்த்துக்கள் என்றவாறு தர்ஷினி குதித்து கொண்டு முதல் ஆளாய் வரவே தன் கையில் வைத்திருந்த இனிப்பினை மகிழ்ச்சியோடு அவள் வாயில் திணித்து அவளை அணைத்துக் கொண்டான் அஸ்வின். அதன் பின் யுவா, நந்து இருவரும் வாழ்த்து கூற, அண்ணி கண் முழிச்சிட்டாங்களா, நாங்க போய் குட்டி பாப்பாவை பார்க்கலாமா ஆர்வமோடு தர்ஷினி கேட்கவே, வா பார்க்கலாம் என்ற அஸ்வின் மூவரையும் அழைத்து கொண்டு மருத்துவமனைக்குள் நுழைந்தான். ஆஷிரா மயக்கத்தில் இருக்க சுலோச்சனா அவள் அருகில் அமர்ந்திருக்க வினோத், சிவரஞ்சினி இருவரும் தன் பேரனின் பிஞ்சு விரலை பிடித்து கொஞ்சிக் கொண்டிருந்தனர். அம்மா, ஆஷிரா எப்படி இருக்கா என்று நந்து சுலோச்சனாவை பார்த்து கேட்க யுவா, தர்ஷினி இருவரும் குழந்தையை பார்க்க ஓடினர். நல்லா இருக்காப்பா, கொஞ்ச நேரத்துல கண் முழிச்சிருவான்னு டாக்டர் சொன்னாங்க. சரிம்மா. எங்க அண்ணா இங்க வாயேன், இவ என்னை பார்த்து சிரிக்கிறா என்று கூறிய சுதர்ஷினி அவனை இழுத்து கொண்டு ஆசிராவின் குழந்தையின் முன் நிறுத்தினான். ரோஸ் வண்ணத்தில் கண்கள் இரண்டையும் உருட்டிக்கொண்டு அவனை பார்த்து திரு திருவென விழிக்க அதை கண்டதும் மீரா பிறந்த பொழுது தன்னை முதல் முதலாக பார்த்த பார்வை நினைவில் வந்து அவனை இம்சித்தது. எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் கிளம்புறேன் என கூறியவாறு அங்கிருந்து வேகமாய் கிளம்பினான் நந்தகுமரன். அவன் கலக்கத்தோடு வெளியே சென்றதை யார் அறிந்தார்களோ இல்லையோ, அவன் வந்ததிலிருந்து இதுவரை அவனையே கண்டு கொண்டிருந்த அஸ்வின் அறிந்தான். அவன் தன் மகளை பார்த்ததுக்கு பிறகுதான் எதையோ நினைத்து கலங்குவதைக் கண்டவனோ நந்துவின் பின்னே ஓடினான். அஸ்வின் தன் பின்னே தன்னை அழைத்து கொண்டு ஓடி வருவது புரிந்தாலும் ஏனோ அவனிடம் பேசும் மனநிலையில் தான் இல்லை என்பதை உணர்ந்தவன் நிற்காமல் சென்றான். வேகமாக ஓடிச் சென்று அவன் முன் நின்று நந்துவை செல்ல விடாமல் தடுத்தவன், என்னாச்சு நந்து உனக்கு? ஒன்னும் இல்ல அஸ்வின், வழிவிடு, நான் போகணும், எனக்கு முக்கியமான வேலை இருக்கு என்று முகத்தை சற்று இறுக வைத்து கொண்டு கூற, ஓ அப்படியா, அப்போ உன் மனசுல எதுவும் இல்ல, என் பொண்ணு மேல சத்தியம்னு பார்க்கலாம் என கோபமாக கேட்டான். அவன் கூறியதும் உடைந்தவனும் முகம் சுருங்க அதை கண்டு அவனை தோளோடு ஆறுதலாய் அணைத்து கொண்டான். என்னாச்சுடா, இப்பனாலும் உன் மனசுல உள்ளதை வெளிப்படையா சொல்லு. எனக்கு உன் பொண்ணை பார்க்கும்போது அப்படியே ஏன் மீராவை பார்க்குற மாதிரியே இருக்குடா. மீரா உரிச்சு வச்சு பிறந்தவ மாதிரி இருக்குடா. ஏன்னு தெரியல, இவன் எனக்கும் மீராக்கும் பிறந்திருக்க கூடாதான்னு தோணுது என கலங்கியவாறே கூறினான். ஹே நந்து, இதுக்கு போய் இப்படி தவிக்கிற? அவளை எப்பெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறோ அப்பெல்லாம் வந்து பாரு. சரி விடு, அவளை நீ உன் பொண்ணா வேணா தத்தெடுத்துக்கோ, உன் கூட வேணும்னாலும் வச்சுக்கோ என்ன மகிழ்ச்சியோடு கூற அவன் நட்பை என்னை வியந்தவனோ அஸ்வின் என்றவாறு கட்டிக்கொண்டான்.
இல்லடா, என்னதான் இருந்தாலும் அவ உன்னோட பொண்ணு, என்னைக்கும் உன் கூட தான் இருப்பா. நான் எப்பெல்லாம் அவளை பார்க்கணும்னு தோணுதோ அப்ப கண்டிப்பா வரேன். ம் சரி, நீ என்ன நினைக்கிறையோ அப்படியே செய், அது போதும். சரி வா, உன் பொண்ணை ஆசை தீர கொஞ்சி என்றவாறு அஸ்வின் அவனை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்குள் நுழைய, டேய் அஸ்வின், என்னை மன்னிச்சிருடா, நான் இதுவரைக்கும் ஒரு நாள் கூட உன்கிட்ட தோழனா பேசினதில்ல. சிறு வயதிலிருந்து அவனை தனக்கு போட்டியாக நினைத்தது எண்ணி கூறினான். நந்து கூறியதை சிரித்துக்கொண்டு, உனக்கு எனக்கு ஒரு பகையும் கிடையாது. எங்க நான் உன்கிட்ட இருந்து சமீராவை பிரிச்சு விடணுங்கிற பயம்தான் உனக்கு. அதை நான் மீராவுக்கு சின்ன வயசுல பேர் வைக்கும் போதே புரிஞ்சுக்கிட்டேன். அவ என்னைக்கும் உன் மீரா தாண்டா, என் பொண்ணு உன் பொண்ணு தாண்டா என்று சந்தோஷமாக கூறியவாறு அறைக்குள் நுழைந்தனர். நந்து மறுபடியும் அறைக்குள் நுழைந்ததும் அனைவரும் அவனையே காண இப்போது ஆஷிரா கண் விழித்திருந்தாள். நந்துவின் கைப்பிடித்து தன் குழந்தையை அருகில் அழைத்துச் சென்றவன், அம்மா பாப்பாவை எப்படி தூக்கணும் எனக்கு தெரியாது, நீங்க தூக்கி இவன் கையில கொடுங்களேன் என்க. அவரோ குழந்தையை மெல்ல அணைத்தவாறு தூக்கி நந்துவின் கரங்களில் தர, இந்த ஒரு வருடத்தில் இப்போதுதான் நந்துவின் முகத்தில் புன்னகை தோன்றுவதை அனைவரும் கண்டனர். நந்துவை பார்த்தவாறு உதட்டை பிதுக்கி எச்சிலை கைவிரலை வாயில் வைத்துக்கொண்டு சிரிப்போடு தன் குண்டு கன்னங்களை விழிவிரித்து பார்த்து கொண்டிருக்க குழந்தையின் செயலில் மெய்மறந்து தன்னோடு அணைத்தவாறு நின்றான் நந்தகுமரன். அவளோ சிறிது நேரத்திலே பசியில் அளவும் நர்ஸ் குழந்தையை ஆஷிராவும் கொடுக்கச் செல்ல சுலோச்சனா குழந்தையை வாங்க அனைவரும் வெளியே கிளம்பினர். அதன் பின் நந்து மட்டும் அனைவரிடமும் சொல்லிக்கொண்டு கிளம்ப தர்ஷினியும் யுவாவும் அங்கேயே இருந்தனர். மீராவிடம் இதனை கூறும் ஆவலில் சந்தோஷமாக வீட்டுக்கு வந்து தன் அறைக்கு செல்ல அவன் முதல் முறையாக மகிழ்ச்சியோடு நுழைந்ததைக் கண்ட நர்ஸ் ஆச்சரியத்துடன் வெளியேறினார். மீரா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? ஆசிராவுக்கு பொண்ணு பிறந்திருக்கு என்று உற்சாகமாக அங்கே நடந்த அனைத்தையும் கூற அவள் கரங்களை பற்றி தன் கரங்களுக்குள் வைத்துக் கொண்டான். அதன் பின் நாட்கள் செல்ல அந்த பிஞ்சு குழந்தையை காணும் ஆவல் எழும்போதெல்லாம் மருத்துவமனை சென்று வந்தான். ஆஷிராவையும் குழந்தையும் டிஸ்சார்ஜ் செய்து சிவரஞ்சினி வீட்டுக்கு அழைத்துச் செல்ல அவர்கள் வீட்டுக்கு சென்று எப்படி பார்ப்பது என தயங்கினான் நந்து. அவனது தயக்கத்தை அறிந்த வினோத் அவனை உரிமையாக அதட்டி மிரட்டித்தான் வீட்டுக்கு அழைப்பு விடுத்தார். அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் யுவா தர்ஷினி இருவருமே வீட்டில் இருக்க நந்து மட்டும் வேலைக்கு சென்றிருந்தான். தன் அறையை ஒதுங்க வைத்து நீண்ட நாட்களானதால் அறையை சுத்தம் செய்ய நினைத்த யுவா தர்ஷினியை தன் துணைக்கு அழைத்து அவளுடன் விளையாடியவாறே அறையை சுத்தம் செய்தான். அவள் ஒதுங்க வைக்க அடுத்த நொடி அதை கலைத்துவிட்டு அவளிடம் தலையணையை வைத்து அடியும் வாங்கி கொண்டு அந்த ஞாயிற்றுக்கிழமையை சந்தோஷமாக அவளோடு கழித்தான். ஒரு வழியாக சண்டை போட்டு சீண்டிக்கொண்டு வேலையை முடிக்க அதே நேரம் வெளியே யுவா என்று யாரோ அழைக்க இருவரும் வெளியே வந்தனர். ஸ்ரீஜா நிற்பதைக் கண்டு அவளை நோக்கி இருவரும் நடந்து வர, என்ன ஸ்ரீஜா எப்படி இருக்க? உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு தெரியுமா, உட்காரு என்க. நல்லா இருக்கேன் thanks யுவா என்றவாறு அங்கிருந்த சோஃபாவில் அமர இருவரும் அவளின் முன் அமர்ந்தனர்.
நம்ம தனியா இருக்கிறது இவளுக்கு மட்டும் எப்படித்தான் தெரியுமோ, சரியா வந்துடுறா என்று மெல்ல குரலில் யுவாவின் காதில் முணுங்க அதை கேட்டு சிரித்தாள். யுவா, இது என்னோட வெட்டிங் இன்விடேஷன். நெக்ஸ்ட் ஃப்ரைடே எனக்கு மேரேஜ், கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க. அப்புறம் நந்தகுமரன் சார் இல்லையா, அவரையும் இன்வைட் பண்ணணும். அவள் மேரேஜ் இன்விடேஷன் கொடுத்ததில் இருவரும் ஒரு நொடி அதிர்ச்சியாக. அண்ணா இல்ல, அவருக்கு இன்னைக்கு ஒர்க், நான் வந்ததும் சொல்லிடுறேன் ஸ்ரீஜாக்கா என்றாள் சுதர்ஷினி. ம் சரி, கண்டிப்பா ரிசப்ஷனுக்கு வந்துடணும். கண்டிப்பா வந்துடுறோம்க்கா. மாப்பிள்ளை என்ன வேலை பண்றாரு? அவர் ஃபாரின்ல ஒர்க் பண்றாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் நானும் அங்க போயிருவேன். ஓ சரி, நீங்க பேசிட்டுங்க, நான் உங்களுக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரேன் என்றவாறு எழுந்து செல்ல, இல்ல வேண்டாம் சுதா வேண்டாம், இன்னும் ரொம்ப பேருக்கு இன்விடேஷன் தரணும், அதனால நான் கிளம்புறேன். முதல் முறையாக தர்ஷினி போட்டு கொடுத்த டீயை நினைத்தவள் வேகமாக கூறிவிட்டு அடுத்த நொடி அங்கிருந்து கிளம்பினாள். நாட்கள் செல்ல அன்று ஸ்ரீஜா திருமண நாள் என்பதால் தர்ஷினி கிளம்பிக் கொண்டு இருக்க கையில் கிஃப்டுடன் அவன் அறைக்குள் நுழைந்தான் நந்தகுமரன். வாங்கண்ணா, கிளம்பலையா? யூனிஃபார்ம்ல இருக்கீங்க? இல்ல குட்டிமா, எனக்கு முக்கியமான கேஸ் இருக்கு, நீயும் யுவாவும் மட்டும் போயிட்டு வாங்க. அப்புறம் இந்த கிஃப்ட்டை மீரா சார்பில் கொடுத்துட்றியா? என்னண்ணா ஒரு 10 மினிட்ஸ் தானே, வரலாம்ல? இல்லம்மா, நீங்க போயிட்டு வாங்க. சரி அண்ணா, கொடுங்க என்றவாறு அவன் கையில் வைத்திருந்த கிஃப்டை வாங்க அலுவலகம் சென்றான் நந்தகுமரன். யுவா தர்ஷினி இருவரும் ஜோடியாக கணவன் மனைவி போல் கிளம்ப ஸ்ரீஜாவின் திருமணத்திற்கு சந்தோஷமாக சென்றனர். நன்றி.